India's most preferred retirement community, Ananya's Nana Nani Homes, Coimbatore, welcomes you for an exclusive inside talk for senior citizens.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Karur வாங்கல் கிராமத்தைச் சார்ந்தவர் மணிவாசகம், வயது 45. வாங்கல் காவிரி ஆற்றுப்படுகையில் ராணி என்பவருடைய அனுபவ பாத்தியத்தில் உள்ள 2 ஏக்கர் நிலத்தை வாங்கியுள்ளார். இந்த நிலத்திற்கு அருகில் வெங்கடேஷ் என்பவரது நிலம் இருந்துள்ளது. நேற்றிரவு மணிவாசகத்துக்கு சொந்தமான இடத்தை ஒட்டிய பகுதியில் வெங்கடேஷ் மணல் அள்ள வந்ததாக கூறப்படுகிறது. ராணி குடும்பத்தினர் மணிவாசகத்துக்கு தகவல் கொடுத்தனர். மணிவாசகம் தனது தம்பி யோகேஸ்வரன், உறவினர் ஆனந்துடன் சேர்ந்து தட்டி கேட்டுள்ளார். அப்போது இருதரப்புக்கும் இட எல்லை தொடர்பாக வாக்குவாதம் முற்றியுள்ளது. வெங்கடேஷ் தரப்பினர் அரிவாளால் வெட்டியதில் மணிவாசகம், யோகேஸ்வரன், ஆனந்த் காயமடைந்தனர். தடுக்க வந்த ராணி மற்றும் அவரது அம்மா ராசம்மாளுக்கும் அரிவாள் வெட்டு விழுந்துள்ளது. வெங்கடேஷ் தரப்பினர் தப்பியோடிய நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த வாங்கல் போலீசார் அனைவரையும் Karur அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு மணிவாசகம் சிகிச்சை பலனின்றி இறந்தார். யோகேஸ்வரன், ஆனந்த் மேல் சிகிச்சைக்காக கோவை தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். ராணி மற்றும் ராசம்மாள் சிகிச்சையில் உள்ளனர். வாங்கல் போலீசார் தப்பியோடிய கும்பலை தேடி வருகின்றனர். சம்பவம் குறித்து அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி கூறுகையில், மணல் அள்ளியதை தட்டி கேட்ட பக்கத்து நிலத்து உரிமையாளர், திமுக பிரமுகர் உள்ளிட்டோர் தாக்கியதில் இறந்துள்ளார். ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் மணல் கொள்ளை எந்தவித தடையுமின்றி நடப்பது நாடறிந்த உண்மை. இந்த வழக்கில் பல நபர்களை சேர்த்து இதனை நீர்த்து போகச் செய்ய போலீஸ் முயற்சிப்பதாக செய்திகள் வருகின்றன. மணல் கொள்ளை தொடர்பான கொலை வழக்கை நேர்மையாக விசாரித்து குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியுள்ளார். பாஜ முன்னாள் மாநில தலைவர் Annamalai கூறுகையில், கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட வாங்கல் வெங்கடேஷ் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமானவர் என தெரிய வருகிறது. மணல் கொள்ளையை தடுத்தால் கொலை செய்வோம் என மக்களுக்கு விடப்பட்ட நேரடி மிரட்டல் இது. சிறிதும் பயமின்றி கொலை செய்யும் அளவுக்கு மணல் கொள்ளையர்களின் அராஜகம் அத்துமீறி இருக்கிறது என்றால் அவர்கள் பின்னணியில் Karur கேங் இருப்பது வெளிப்படையாக தெரிகிறது. என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார் முதல்வர் ஸ்டாலின் என கேள்வி எழுப்பியுள்ளார்.